அதாவது இப்போது super star ரஜினியோட vettaiyan படம் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. சரியாக பத்து நாட்கள் தான் இருக்குது. அக்டோபர் ரெண்டாம் தேதி இந்த படத்தோட ட்ரெய்லரும் இருக்க போகிறது. இந்த நேரத்தில் rajini ரசிகர்களை மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு செய்தி வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம super star rajinikanth அவருக்கு வயது எழுபத்தி நான்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு உடல்நல குறைவு காரணமாக சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு ஹாஸ்பிட்டல் அப்பல்லோ ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காரு. திடீர்னு வயிற்று வலி அப்படின்னு அந்த சிகிச்சைக்கு அனுமதி வாங்கி உள்ளே வந்திருக்காரு. இப்போ அவரை பரிசோதனை செய்ய செய்த மிக முக்கியமான டாக்டர்ஸ் எல்லாம் என்ன தகவலை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியே இருக்குது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது rajini சாருக்கு இதயம் தொடர்பான பிரச்சனை காரணமாக இதய சிகிச்சை நிபுணரிடம் வந்து அனுமதி கேட்கப்பட்டு அவருக்கு வந்து அந்த பரிசோதனை நடைபெற போகுது. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு வந்து உடல்நிலை ரொம்ப ரொம்ப நார்மலாக சீராகவே இருக்குது. மருத்துவ சிகிச்சை முடிந்த பின்னர் அவர் வந்து தாராளமாக வீடு திரும்பலாம், யாரும் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னு நம்ம டாக்டர்ஸ்லாம் சொல்லிக்கிறதா தகவலாம் வந்திருக்கு. ஸோ திடீர்னு rajini அவர்கள் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு அதுவும் அப்போலோ ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இப்படி rajini ரசிகர்லாம் எழுந்து வா தலைவா, கெட் வெல் சூன் தலைவா அப்படின்னு சோசியல் மீடியாவில் வந்து ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணிட்டுருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் rajini ரசிகர்கள் வேதனையே இருக்கும்போது கமல் ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் மற்றும் ரஜினியோட ஹேட்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ரஜினியோட ப்ரொமோஷன் உத்தி, அவருடைய vettaiyan படம் ரிலீஸ் ஆக போகுது, ஸோ அதனால தான் வந்து தன்னை வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிறதுக்காகவே இது மாதிரி பண்ணுறாரு. ஏற்கனவே அண்ணாத்த படத்தின் போதும் பார்த்தீங்கன்னா அவர் சில நாட்களுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டார் அப்படிங்கிற தகவலை வந்து அவர் வந்து வேணும்னே பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அந்த தகவலை பரப்பியிருக்காங்க. இதற்கு rajini ரசிகர்கள், யோ உங்களுக்கெல்லாம் எது எதில் விளையாடுறதுன்னு ஒரு விவஸ்தையே கிடையாதா, ஒரு மனிதர் உடல்நலம் சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டிருக்காரு, இப்படி போய் வஞ்சத்தையும் வன்மத்தையும் பரப்புறீங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பதிலடியை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் இது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.